இடையங்குளம் அம்மை தாமிரபரணி நீங்க தயாராயிருங்க. அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான். அதே தொடர்ந்து நல்லமரம் ரெட்டியார்புரம் நீங்கள் ரெடியா இருங்க. இடையங்குளம் அம்மை தாமிரபரணி ரெடியா இருங்க. அதே தொடர்ந்து நல்லமரம் ரெட்டியார்புரம், அதே தொடர்ந்து கூலியூர் not not seven Brahmadesam, அதே தொடர்ந்து மருதகுளம் கீழத்திரைமாங்குளம், அதே தொடர்ந்து வள்ளியூர் ஏடிஒய்எஃப் அயம் அயன் சிங்கம்பட்டி, அதே தொடர்ந்து முத்துசாமி பிரதர்ஸ் பொன்னேரி, அதே தொடர்ந்து கிருஷ்ணன் நினைவு கபடி குழு ஆவாரந்தலை, அதே தொடர்ந்து பூங்குடையகுளம் மேலச்செயமங்கலம் ஆறுமுகப்பட்டி ஆனைக்குளம். அதோடு முதலாவது சுற்றி நிறைவடைகிறது.
நம்முடைய கங்கனாங்குளம் காமராஜ் ஸ்போர்ட்ஸ் கிளப் அழைப்பை ஏற்று நம் மத்தியில் வருகை தந்திருக்கும் எமரால்டு மொபைல்ஸ் உரிமையாளரை அன்போடு கூட மேடைக்கு அழைக்கிறோம்.
Third raid do or die.
தொழிலதிபர் Pillaikulam திரு சிறுவேல் அவர்களையும் அன்போடு கூட மேடைக்கு அழைக்கிறோம்.
Livingston.
எமரால்டு மொபைல் உரிமையாளர் அவர்களையும் பிள்ளைகுளம் திரு சிறுவேல் அவர்களையும் அன்போடு கூட மேடைக்கு அழைக்கிறோம். காமராஜ் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வருக வருக என வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றோம்.
Tamilakurichi மூன்று வெற்றி புள்ளிகள்.
இடையங்குளம் அம்பை தாமிரபரணி உடனே ஆடுகளத்துக்கு வந்துடலாம். இடையங்குளம் இடையங்குளம் அம்பை தாமிரபரணி நீங்க ஆடுகளத்துக்கு வந்துடலாமே. இடையங்குளம் Ambai Thamirabarani.
Third raid do or die.
Odakkarai Tamilakurichi தங்களுடைய திறமையை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வாழ்த்துகின்றோம். ஓடக்கரை தமிழாக்குறிச்சி. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. No argument. Thomas என்ன தாமஸ் என்ன என்னாச்சு? என்னது? நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. கொஞ்சம் அதை நிதானமா கவனிச்சுக்கிடுங்க. எல்லாருமே திறமையை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் நிதானமா கவனிச்சுக்கிடுங்க. அம்பை தாமிரபரணி இடையங்குளம் ஆடுகளத்துக்கு வந்துடலாம்.
Third raid, do or die.
Idaiyankulam Ambai Thamirabarani நீங்க ஆடுகளத்துக்கு வந்துடலாம்.
Super tackle, two point.
Kamarajar sports பொருளாளருக்கு copy கொண்டு வருவோம். இடையங்குளம் அம்பை தாமிரபரணி ரெடியாங்க.
Tamilakurichi நான்கு வெற்றி புள்ளிகளும் ஓடக்கரை இரண்டு வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். நான்குக்கு இரண்டு ஃபேவர் ஆஃப் தமிழாக்குறிச்சி.
மைக் செட் கொஞ்சம் மேடைக்கு வாங்க. மைக் எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்குது. மைக் வேலை செஞ்சாதான் இங்க நடக்குங்க. Mic set. Idaiyankulam Ambai Thamirabarani ஆடுகளத்துக்கு வரவும்.
பாதி நேர ஆட்ட முடிவில் தமிழாக்குறிச்சி நான்கு வெற்றி புள்ளிகளும் ஓடக்கரை இரண்டு வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றனர்.
இடையங்குளம் அம்பை தாமிரபரணி,
நான்குக்கு இரண்டு ஃபேவர் ஆஃப் தமிழாக்குறிச்சி.
இடையங்குளம் அம்பை தாமிரபரணி நீங்க ஆடுகளத்துக்கு வந்துருங்க. ஓடக்கரை தமிழாக்குறிச்சி ஆட்டம் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது. வீரர்கள் சொல்லான்னு அவங்க சொல்லுவாங்க.
ஆமா, தமிழாக்குறிச்சி ஆறு வெற்றி புள்ளிகளும் ஓடக்கரை மூன்று வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
அருமையான ஆட்டங்கள். இன்னைக்கு எல்லா அணி வீரர்களும் நம்முடைய திறமையை நல்ல ஒண்ணு போல காட்டுறாங்க. அதுதான் மகிழ்ச்சியான காரியம். மகிழ்ச்சியான காரியம். அனைத்து வீரர்களும் தங்களுடைய திறமையை வளர்த்து நம்முடைய வட்டாரத்துல கங்கனாங்குளம் வட்டாரங்கிறது ஒரு பெருமையான ஒரு பகுதி. அம்பை தாமிரபரணி இடையங்குளம் அணி வீரர்கள் ஆடுகளத்திற்குள் வரவும். அம்பை தாமிரபரணி இடையங்குளம்.
தமிழாக்குறிச்சி பதினோரு வெற்றி புள்ளிகளும் ஓடக்கரை மூன்று வெற்றி புள்ளிகளும் கொண்டு விளையாடி கொண்டிருக்கின்றனர். பதினொன்றுக்கு மூன்று. கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
இடையங்குளம் அம்பை தாமிரபரணி தயாரா வந்துருங்க. லாஸ்ட் மூணு நிமிஷம் கிரவுண்டுக்கு வந்துருங்க. அதனைத் தொடர்ந்து நல்லகுளம் ரெட்டியாபுரம்.
பதினொன்றுக்கு மூன்று.
அதனைத் தொடர்ந்து கோயில் தமிழாக்குறிச்சி, மருதகுளம் கீழ சிறைமாம்.
பிரமதேசம். கீழ.
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். தமிழாக்குறிச்சி பதினோரு வெற்றி புள்ளிகளும் ஓடக்கரை மூன்று வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்.
இளையங்குளம் அம்பை Thamirabarani ரெண்டு பேரும் கிரவுண்டுக்கிட்ட வந்துருங்க.
Third Tamilakurichi.
கடைசி ரெண்டு நிமிஷம்.
Time out.
இறைவா அம்பை தாமரபரணி உடனே ஆடுகளத்துக்கு வாங்க.
Tamilakurichi.
இறைவா அம்பை தாமிரபரணி தாமதம் உட்கார
Third raid do or die. Third raid ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். அடுத்து விளையாடக்கூடிய அணிகள் ஆடுகளத்துக்கு அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
நல்ல மரம் ரெண்டாயிரம் ரூபாய் தங்க தயார்படுத்திக்கிடுங்க. நல்ல மரம் ரெட்டியாபுரம்.
Third raid do or die. Third raid Odakkarai அணியினருக்கு மூன்றாவது படையெடுப்பு.
இளையங்குளம் அம்பை தாமிரபரணி, அதனைத் தொடர்ந்து நல்லமரம் ரெட்டியாபுரம், அதனைத் தொடர்ந்து குமையூர் பிரம்மதேசம், அதனைத் தொடர்ந்து மருதங்குளம் கீழச்சிலைவாங்கம்.
பதினொன்றுக்கு ஆறு தமிழாக்குறிச்சி பதினோரு வெற்றி புள்ளிகளும் ஓடக்கரை ஆறு வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் தமிழாக்குறிச்சி. ஆட்ட நேர முடிவில் தமிழாக்குறிச்சி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இளையகுளம் அம்பை தாமிரபரணி உடனே உள்ளாங்க. இளையகுளம் அம்பை தாமிரபரணி.